நித்திய வெளிச்சத்தை தேடி இன்று ஒரு செய்தியை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனமானது 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். இதோ, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு திறமையான இன்ஜினியர், கட்டிட பொறியாளர் ஒரு அழகிய வீட்டை கட்டினார். தன் திறமையினாலே, ஞானத்தினாலே, படிப்பின் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளாக ஒரு காரியத்தை அவர் மிகவும் திறமையாக செய்து முடித்தார். அந்த திறமையை குறித்து அனைவரும் பாராட்டினார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பின்பாக ஏற்பட்ட பூகம்பத்தினால் அந்த வீடானது தரைமட்டமானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியரும் ஒரு வீட்டை கட்டினார். அவர் கவனத்தோடு, கருத்தோடு, விழிப்போடு, ஜபத்தோடு ஒவ்வொரு நாளும் வகுப்பறையில் அந்த செங்கல் காரியங்களை கவனமாக எடுத்து வைத்து இந்த காரியங்களினாலே ஒரு நித்தியமான ஒரு வீடு கட்டப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். யாரை கட்டினார்? சிறுவர் சிறுமியருடைய உள்ளத்தை அவர் கட்டினார். அவர்களுடைய ஆத்மாவை அவர் கட்டினார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி கட்டப்பட்ட அந்த ஆத்மாவானது நித்திய நித்திய காலமாக நிலை நின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான உருவாக்கும் பணியில்தான் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். குடும்பத்தில் ஆனாலும் சரி, அல்லது நமக்கு ஊழியத்தின் பாதைகளானாலும் சரி, நாமும் ஒரு ஆசிரியராக, ஒரு மருத்துவராக, நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டுமான பணியிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்று நம்மிடத்திலே கரிசனைகளும் விழிப்புகளும் ஜபங்களும் விசுவாசங்களும் நம்மிடத்திலே இந்த கட்டிடத்தை கட்டுகிற காரியங்களிலே காணப்படுகிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேத வசனத்திற்கேற்ப பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று பார்க்கிறோம். அந்த சுதந்திரத்தை கட்டி காக்கிற பொறுப்பு முக்கியமாக ஒரு தாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டிடத்தை கட்டின, வீட்டை கட்டினவர் ஒரு தாயினுடைய கண்ணோட்டத்திலே கட்டப்படவில்லை. ஆனால் அந்த ஆசிரியர் கட்டின கட்டடமோ ஒரு தாயின் கண்ணோட்டத்திலே கட்டப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மோசேனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய தாயை நாம் எடுத்துக்கொண்டோமானால், அவனுடைய தாயின் பெயர் யோகபேத்.
யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்திலே இந்த தாயை குறித்து நாம் பார்க்கலாம். மோசே என்னும் பெரிய தலைவனை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஈந்த இந்த அன்னையை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேத பண்டிதர் இவ்வளமாக கூறுகிறார், தேவனானவர் ஒரு காரியத்தை உருவாக்கும் போது, ஒரு மனிதனை உருவாக்கும் போது ஒரு தாயை உருவாக்குகிறார் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உருவாக்கப்படுவதற்கு நம்முடைய தாய் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை உருவாக்குவதற்கு நம்முடைய தாய் நல்ல பங்கை வகிக்கிறாள். நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்குவதற்கு நாம் நல்ல பங்கை நாம் வகிக்கிறோம். மோசே பிறந்தபோது உள்ள சூழ்நிலைகளையெல்லாம் நாம் பார்த்தோமானால், பார்வோனின் கொடுங்கோல் ஆட்சிக்குள்ளாக ஜனங்கள் இருந்தார்கள், அடிமைப்பட்டிருந்தார்கள், அடிமைத்தனத்துக்குள்ளாக இருந்தார்கள். ஆனால் மோசேனுடைய பிறப்பின் காரியத்திலே நாம் பார்ப்போமானால், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினாலே மோசே காப்பாற்றப்பட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண் பிள்ளைகளையெல்லாம் நதியிலே போட்டுவிட ஆணை பிறப்பிக்கப்பட்ட அந்த அரசியல் நிலையில் அந்த காரியத்திலே மோசேயானவர் ஒளித்து வைக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். இந்த காப்பாற்றப்படுவதற்கு அவள் தாயினுடைய அந்த விசுவாசம் மிகவும் முக்கியமானதாக இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவள் ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவள் விசுவாசத்தோடு இருந்தபடியால் அந்த பிள்ளையை 3 மாதம் ஒளித்து வைத்து அவள் பராமரித்தாள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ரெண்டாவது காரியமாக இவளிடத்தில் இருந்த காரியங்கள் என்னவென்றால், இவள் தேவனோடு நெருங்கிய உறவை கொண்டிருந்தாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதிலே தேவ நடத்துதல் அல்லது தேவ திட்டங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பதட்டமான சூழ்நிலைகளிலும் அந்த தாயானவள் அமைதியாக ஞானமாக அந்த பிள்ளையை ஒரு நாணல் பெட்டியிலே வைத்து நதியோரமாய் வைத்து என்ன நடக்கும் என்பதை அறியும்படி தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தாள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்க முடிகிறது. ஆகவே இந்த மோசேயினுடைய தாயைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நம்முடைய பிள்ளைகளை குறித்து ஒரு தரிசனம் இருக்கிறதா? நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சரியானபடி நாம் தேவனுக்கு பயந்து நாம் நம்முடைய காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களும் இந்த தேசத்திலே உயர்ந்தவர்களாக மாறுவதற்கு நிச்சயமாக முடியும். நிச்சயமாக தேவன் அந்த காரியங்களைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை நாம் கருத்தாய் போதித்து வேத வசனத்தின் அடிப்படையிலே நாம் வளர்ப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு காரியம். இதுதான் ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, முதிர் வயதிலும் அதை அவன் விடாதிருப்பான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.